என்னதான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்து பார்த்து ரசம் செஞ்சு கொடுத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. இந்த ஆந்திரா ஸ்டைல் வறுத்து அரைச்சி செய்த கமகமன் நல்ல வாசமாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கிற ரசத்தை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு குறை கூட சொல்ல மாட்டாங்க. எப்பொழுதும் இதே போல தான் செஞ்சு கேட்பாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேங்க. மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். பூண்டு பற்கள் ஒரு பத்து, ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது போல் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு இதை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் வறுத்துறாதீங்க, கரிஞ்சு போயிடும் மிளகு சீரகம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் கொர கொரப்பாக தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. நெய்ஸாக அரைச்சிங்கன்னா ரசம் நல்லா இருக்காது. இப்போ ஒரு கடாயில் அரைச்சதை சேர்த்துட்டு ரெண்டு பழம் அளவுக்கு தக்காளி நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சின்னதாக குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பருப்பு வேக வச்ச துவரம் பருப்போட அந்த தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலைங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், நம்ம ஏற்கனவே ரெண்டு பழம் அரைச்சி சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு பழம் அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதில் மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தனியாத்தூள் சேர்க்கறது உங்களுடைய விருப்பம் தாங்க. ஆனால் சேர்த்துனிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு ரசம், அதனால நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு
உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒருவேளை புளிப்பு கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா தண்ணி கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் கொஞ்சம் எனக்கு புளிப்பு தூக்கலாக இருக்கிறதுனால இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொத்தமல்லி தலைகளும் சேர்த்துட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இதில் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்படி மேலாக சேர்த்துட்டு கலக்கி விடாதீங்க, இது அப்படியே இருக்கட்டும். சுற்றிலும் நுரக்கட்டி வரட்டும். இதுக்கு நம்ம லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுப்போம். அதனால இந்த ரசம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் மனமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது போல் சுற்றிலும் நுரக்கட்டி வந்துட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தோன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க.
கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கறதுனால இந்த ரசம் நல்ல மணமாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக பொரியட்டும். இது கூடவே கொஞ்சமாக கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ரெண்டு வரமிளகாய் இது போல் கிள்ளி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு நம்ம இதை எடுத்து அந்த ரசத்தில் சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணியிருக்க ரசத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான கம கமக்கும் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தாளிப்பை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ரசத்தை எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் ரசம் செய்து பாருங்கள். வீட்டில் ஏதாவது விசேஷம் இருந்தாலும் சரி, ஒரு சில கல்யாண வீட்டுகளில் அவசர ரசம் இப்படி தான் செய்வாங்க. வறுத்து அரைச்சி செய்கிறதுனால கல்யாண வீட்டு ரசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சூடான சாதத்தில் ரசத்தை ஊற்றி சும்மா ஒரு உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல், அப்பளம் இருந்தால் கூட போதுங்க, தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.